வணக்கம். நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த தகவல்களை வச்சு நாம இப்போ கொஞ்சம் ஆழமா பேசலாம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு நாம பார்க்க போறது இந்த ஆபரேஷன் சிந்தூர் பத்தி. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இப்ப ரொம்பவே ஒரு பதட்டமான சூழல் இருக்கு இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
அந்த ஏவுகணை தாக்குதல்கள், அதுக்கு பின்னாடி என்ன காரணங்கள் இருக்குன்னு நீங்க கொடுத்த இந்தியா டிவி, அல்ஜசீரா அந்த ரெண்டு செய்தி ஆதாரங்களை வச்சே கொஞ்சம் அலசி பார்க்கலாம்.
சரி.
நோக்கம் என்னன்னா, இந்த சிக்கலான சூழல்ல என்ன நடந்தது, எதுக்கு நடந்தது, இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு சுருக்கமா ஆனா தெளிவா புரிஞ்சுக்கிறது தான்.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம்.
நிச்சயமா. முதல்ல என்ன நடந்ததுன்னு பார்த்தோம்னா, May 7, 2025 அதிகாலை நேரம்.
ஆமா.
இந்தியா பாகிஸ்தான்லயும் அப்புறம் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டுல இருக்கிற காஷ்மீர் பகுதியிலையும், அதாவது POKல பல இடங்கள்ல ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கு.
இதுக்கு தான் ஆபரேஷன் சிந்தூர்னு பேர் வச்சிருக்காங்க.
அதேலாம். இதுக்கு உடனடியா ஒரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, ஏப்ரல் 22ஆம் தேதி காஷ்மீர்ல பஹல்காம் பகுதியில நடந்த ஒரு பயங்கரவாத தாக்குதல்.
ஓ, அந்த சம்பவம்.
அதுல நிறைய சுற்றுலா பயணிகள்.
ஆமா, அதுல 25 இந்திய சுற்றுலா பயணிகள், ஒரு நேபாளி உட்பட மொத்தம் 26 பேர் கொல்லப்பட்டாங்க. ரொம்ப துயரமான சம்பவம் அது.
ஆமா, அந்த பஹல்காம் சம்பவத்துக்கு ஒரு பதிலடியா தான் இந்த தாக்குதல் நடந்ததா இந்தியா சொல்றாங்க. அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தான் POKல இருக்கிற ஒரு 9 தீவிரவாத உள்கட்டமைப்புகள், குறிப்பா அந்த ஜெய்ஷ் இ முகமது அமைப்பு இருக்கே, அவங்களோட பகவல்பூர் தளத்தை குறி வச்சதா சொல்றாங்க.
சரி.
அதே சமயம் இதுல பொதுமக்களுக்கோ இல்ல பாகிஸ்தான் ராணுவத்துக்கோ எந்த சேதமும் ஏற்படுத்தலைன்னும், இது பதற்றத்தை இன்னும் அதிகமாக்காத ஒரு நடவடிக்கை, அதாவது நான் எஸ்கலேட்டரி அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா இங்க ஒரு கேள்வி வருது இல்லையா?
சொல்லுங்க.
எல்லை தாண்டி ஏவுகணை வீசுறதுங்கிறது அது எப்படி பதற்றத்தை தணிக்கிற நடவடிக்கையா இருக்கும்? இது இயல்பாவே பதற்றத்தை அதிகப்படுத்தத்தானே செய்யும்.
கரெக்ட். அது ஒரு முக்கியமான பாயிண்ட். இந்தியா இது தீவிரவாதத்துக்கு எதிராக செஞ்ச துல்லியமான தாக்குதல்னு சொன்னாலும், நீங்க சொல்ற மாதிரி எந்த ஒரு எல்லை தாண்டிய ராணுவ நடவடிக்கையும் ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணும்.
நிச்சயமா. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்தியா அவங்களோட S-400 வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பை செயல்படுத்தியிருக்காங்க.
ஆமா, அந்த S-400 அது ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கினது தானே?
ஆமா, 2018ல ஒப்பந்தம் போட்டாங்க. இதோட வீச்சு ரொம்ப அதிகம், 40 கிலோமீட்டர்ல இருந்து 400 கிலோமீட்டர் வரைக்கும். இதை இப்ப செயல்படுத்தினது ஒரு தற்காப்பு நடவடிக்கையா இருக்கலாம், இல்லனா பாகிஸ்தானுக்கு ஒரு எச்சரிக்கையா கூட இருக்கலாம்.
அவங்களோட தயார் நிலையை காட்டுற மாதிரி. சரி, அந்த சிந்தூருங்கிற பேர் எப்படி வந்ததுன்னு ஏதாவது தகவல் இருக்கா?
இருக்கு. அல் ஜசீரா செய்தியில ஒரு குறிப்பு இருக்கு. அந்த பஹல்காம் தாக்குதல்ல தீவிரவாதிகள் ஆண்களை பெண்களிடமிருந்து தனியா பிரிச்சிருக்காங்க.
அப்படியா?
ஆமா, அதுல குறிப்பா ஹிந்துக்களை அடையாளம் கண்டு சுட்டதா ஒரு தகவல் இருக்கு. ஹிந்து திருமணமான பெண்கள் நெத்தியில குங்குமம், அதாவது சிந்தூர் வைப்பாங்க இல்லையா?
ஆமாம்.
கணவரை இழந்த விதவைகள் அதை வைக்க மாட்டாங்க. அந்த துயர சம்பவத்தோட ஒரு குறியீடா இந்த பெயர் இருக்கலாம்னு சொல்லப்படுது.
ஓ, அப்படியா விஷயம். ரொம்ப சோகமா இருக்கு. சரி, இப்ப பாகிஸ்தான் தரப்பு என்ன சொல்லுதுன்னு பாப்போம்.
பாகிஸ்தான் சொல்றது படி இந்திய ஏவுகணைகள் பாகிஸ்தான்ல 6 நகரங்களை தாக்கியிருக்கு.
6 நகரங்களா? எங்கெங்க?
பஞ்சாப் மாகாணத்துல 4 இடங்கள், பஹாவல்பூர் பக்கத்துல இருக்கிற அகமதுபூர் ஷர்கியா, முரிட்கே, சியால்கோட் பகுதி, ஷகர்கர்க். அப்புறம் POKல 2 இடங்கள், முசாஃபராபாத், கோட்லி.
பஞ்சாப்ல தாக்குதல் நடந்திருக்குன்னா அது ரொம்ப வருஷம் கழிச்சு நடக்குதுல்ல?
ஆமா, 1971 போருக்கு பிறகு பஞ்சாப் மாகாணத்து மேல இந்தியா தாக்குதல் நடத்துறது இதுதான் முதல் தடவைன்னு பாகிஸ்தான் தரப்புல குறிப்பிடுறாங்க.
பாதிப்புகள் பத்தி என்ன சொல்றாங்க?
இதுல குழந்தைகள் உட்பட 8 பேர் இறந்ததாகவும் ஒரு 35 பேர் காயமடைஞ்சதாகவும் சொல்றாங்க. சில மசூதிகள் கூட சேதமடைஞ்சதா பாகிஸ்தான் ராணுவம் சொல்லியிருக்கு. இதனால பஞ்சாப்ல அவசர நிலையும் பிரகடனம் செஞ்சிருக்காங்க.
ஆனா இதுல ஒரு முரண்பாடு இருக்கிற மாதிரி தோணுது. பாகிஸ்தான் தரப்புல அவங்க போர் விமானங்கள் பறந்து 5 இந்திய விமானங்களை, அதுல ரஃபேல் கூட இருக்குன்னு சுட்டு வீழ்த்தியதா சொல்றாங்க இல்லையா?
ஆமா, அவங்க ராணுவமும் சில அமைச்சர்களும் அப்படி சொல்றாங்க.
ஆனா நீங்களே சொன்னீங்க, ஏவுகணைகள் இந்திய வான்பரப்புல இருந்தே ஏவப்பட்டதா பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளரே சொல்லியிருக்காருன்னு. அப்போ எப்படி விமானங்களை சுட்டு வீழ்த்த முடியும்?
அதுதான் புரியல. அந்த தகவல்ல நிச்சயமா ஒரு முரண்பாடு இருக்கு. இந்தியா தரப்புல இருந்தும் இந்த விமான இழப்பு பத்தி இன்னும் எந்த பதிலும் வரல.
பாகிஸ்தான் வேற என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
அவங்க வான்பரப்ப 48 மணி நேரத்துக்கு மூடி இருக்காங்க. அப்புறம் அந்த பால்காம் தாக்குதல்ல தங்களுக்கு எந்த பங்கும் இல்லைன்னு மறுபடியும் சொல்லி அதை பத்தி விசாரணை நடத்தணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க.
நிலைமை ரொம்ப மோசமாகிட்டு போகுது போல.
ஆமா, பதட்டம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. இந்தியா சிந்து நதி நீர் ஒப்பந்தத்திலிருந்து தற்காலிகமா விலகிறதா சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானியர்களுக்கான விசாக்களையும் ரத்து செஞ்சிருக்காங்க.
ஓ, அப்படியா? சிந்து நதி நீர் ஒப்பந்தம்ங்கிறது ரொம்ப முக்கியமானதாச்சே.
ஆமா, பதிலுக்கு பாகிஸ்தான் சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து செய்ய போறதா எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ரெண்டு நாடுகளும் தூதரக அதிகாரிகளை வெளியேற்றிருக்காங்க, எல்லைகளையும் மூடியிருக்காங்க.
இந்த ஒப்பந்தங்களை நிறுத்துறதுங்கிறது வெறும் அடையாள நடவடிக்கையிலேயே இது பெரிய விளைவுகளை ஏற்படுத்துமே.
கண்டிப்பா. இதுக்கு நீண்டகால பொருளாதார அரசியல் ரீதியான விளைவுகள் இருக்கலாம். இந்த எல்லா பதற்றத்துக்கும் ஆணிவேர் என்னன்னு பார்த்தா அது பல வருஷமா தொடர்ந்துகிட்டு இருக்கிற அந்த காஷ்மீர் பிரச்சனை தான்.
சரிதான். அப்போ சுருக்கமா சொன்னா ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல், அதுக்கு காரணமா சொல்லப்பட்ட பஹல்காம் சம்பவம், பாகிஸ்தானோட எதிர்வினைகள், அவங்க சொல்ற பாதிப்புகள், S-400 மாதிரி ராணுவ நகர்வுகள், ஒப்பந்த மீறல்கள்னு நிலைமை ரொம்பவே சிக்கலா இருக்கு.
ஆமாம், முக்கியமா நாம கவனிக்க வேண்டியது, இது ரெண்டுமே அணு ஆயுத சக்தி கொண்ட அண்டை நாடுகள். அவங்களுக்கு இடையில இந்த மாதிரி நேரடி மோதல் போக்கு, தகவல் தொடர்பு குறைஞ்சு போறது, இதெல்லாம் ரொம்ப ஆபத்தானது.
நிச்சயமா இதை நாம எல்லாரும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
சரிதான்.
இறுதியா உங்க எல்லாரோட சிந்தனைக்கும் ஒரு கேள்வி. ரெண்டு நாடுகளுமே தங்களோட ராணுவ நடவடிக்கைகளை பதற்றத்தை தணிக்கும் முயற்சியினோ இல்ல பதிலடியுமோ சொல்றாங்க. ஆனா உண்மையிலே இந்த மாதிரி எல்லை தாண்டிய தாக்குதல்கள் பதற்றத்தை தணிக்குமா, இல்ல இன்னொரு பெரிய மோதலுக்கு வழிவகுக்குமா? பேச்சுவார்த்தைக்கான வழிகள் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வரும்போது இந்த பதற்ற நிலையிலிருந்து மீண்டு வர்ற என்ன வாய்ப்புகள் இருக்கு? இல்ல இது இன்னும் மோசமான நிலைமைக்கு போகுமா? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.